இந்த ஒரு சிறப்பு மிகு இசை வெளியீட்டு விழாவிற்கு வாழ்த்த வந்திருக்கிற அருமை சகோதரர் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள், உதயகுமார் அவர்கள், பேரரசு அவர்கள், களஞ்சியம் அவர்கள், என் ஆருயிர் நண்பர் யார் கண்ணன் அவர்கள், மனோஜ் குமார் என்னுடைய செல்லத்தம்பி மனோஜ், அத்தனை பேரையும் வணங்கி வாழ்த்த வந்திருக்கிற உங்களையும் வணங்கி வாழ்த்தி, ஐயையோ டைட்டிலே ஐயையோ எப்படி ஒன்றா சொல்லலாம், ஐயோ ஐயையோ ஐயோ இல்லை ஆச்சரியமாகவும் சொல்லலாம், வருத்தப்பட்டும் சொல்லலாம், அழுதும் சொல்லலாம். அதாவது ஒரு வார்த்தையை பல வகையில் அந்தந்த உணர்வுக்கு ஏற்ற மாதிரி, படுற சந்தோஷம் படுற கஷ்டங்களுக்கு ஏற்ற மாதிரி ஐயோ ஐயோ என்கிற அளவுக்கு ஒரு படத்தை, இது ஒரு அற்புதமான டைட்டில் தான். நிறைய பேர் வைக்க மாட்டாங்க. தம்பிகள் துணிச்சலோட சிவகணேசன், அவர் கூட இருக்கிற ஹரிகுமார் ராஜன், ராஜேஸ்வரி பாக்கியராஜ் மூணு பேரும் இணைந்து ஒரு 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 சின்ன பட்ஜெட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சின்ன பட்ஜெட்டில் ஒரு சிறப்பான ஒரு படத்தை எடுத்து முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க முயற்சி வெற்றி பெறணும். நான் முதல்ல வாழ்த்தது, இந்த காலத்தில் துணிச்சோடு ஒரு படம் எடுக்கீங்களே, படம் எடுக்கிறதே இன்றைக்கி பெரிய விஷயம். அதாவது பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஹீரோ வச்சு தான் படம் எடுத்தால் ஓடுது. சின்ன படங்களுக்கு சரியான காலம் இல்லை, விநியோகஸ்தர் இல்லை, ஃபைனான்ஸ் பண்ண ஆள் இல்லை, படத்தை கஷ்டப்பட்டு எடுத்து முடித்தா தேட்டர் கொடுக்க ஆள் இல்லை, அப்படி தேட்டரு கிடைச்சாலும் உள்ளே வர்றதுக்கு ஆள் இல்லை என்கிற பல பரிணாமங்களில் கஷ்டப்படுது சினிமா இன்னைக்கு. போன வாரம் கூட ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு. அஞ்சு படம் பேசக்கூடிய அளவே இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு படம். ஆனால் அதுக்காக மக்கள் சினிமாவை ஒதுக்குறாங்களான்னா இல்லை, சின்ன படங்களை தவிர்க்கிறாங்களான்னா இல்லை. சின்ன படங்கள் கதைக்களம் இருந்து சிறப்பாக எடுக்கப்பட்டால் பெரிய படமாயிடுது. பெரிய நடிகர்கள் இன்னைக்கு அப்பா அம்மாவை பூஜித்தாங்க, கடைசி காலம் வரைக்கும் அப்பா அம்மாவை தெய்வமாக போற்றினாங்கன்னா அவங்க ரசிகர்கள் பூரா, ஓ அப்ப நம்ம தலைவர் அப்பா அம்மாவை தெய்வமாக வணங்குறாருப்பா நாமன்னு எடுத்துக்குவாங்க. அப்பா அம்மாவை ஒதுக்கி வச்சாங்கன்னா தொண்டர்களும் அதையே செய்வாங்க. ஆக இன்னைக்கு குருநாதரை பாதம் தொட்டு வணங்கி பாத பூஜை செய்து இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியிட்டிருக்காங்க. தம்பி நீங்கள் நல்லா இருக்கணும். அதே மாதிரி அப்பா அம்மாவையும் காப்பாற்றுங்க. எந்த காலத்துலையும் அப்பா அம்மாவை கைவிட்டுறாதீங்க.
குரு சிஷ்யர் அந்த வார்த்தை இருக்குல்ல, அது வந்து பாரதிராஜா சார், பாக்கியராஜா சார், அந்த ஜென்ரேஷன் இருக்குல்ல, அதோடு காணாம போச்சு. இப்போ யாரும் கொஞ்சம் குரு சிஷ்யர் சொல்கிறதில்ல.
இப்போ யாராவது ஒரு புது இயக்குனர் படம் பண்ணுறாரு, ஜெயிச்சுறாரு, அவர் பேட்டி கேட்குறாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க? நான் ரெண்டு படம் அருண்கிட்ட ஒர்க் பண்ணேன். இன்னொருத்தர் கேட்குறாரு, இன்னொரு டேரக்டர், நான் ஒரு மூணு படம் சிவாட்ட ஒர்க் பண்ணேன். இன்னொரு கேட்குறாங்க, நீங்கள் யார்கிட்ட சார் ஒர்க் பண்ணீங்க? நான் மகேஷ்ட ஒரு நாலு படம் நான் ஒர்க் பண்ணேன். ஒர்க் ஷாப் மாதிரி ஆகிப்போச்சு. சினிமாங்கிறது தொழிற்சாலை மாதிரி போச்சு. ஒர்க் பண்ணுறது அது ஒருத்தர் கற்றுக்கிறது, குருகிட்ட இருந்து ஒரு சிஷ்யர் கற்றுக்கிற ஒரு அந்த பார்வை, அந்த ஒரு கலைக்கூடம். அது கலைக்கூடம் வந்து இப்போ அவர்கிட்ட ஒர்க் பண்ணி இவர்கிட்ட ஒர்க் பண்ணேன், இதை நம்ம பட்டறை பட்டறையில் ஒர்க் பண்ணுறோம், ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறோமா? அந்த குரு சிஷ்யங்கிற வார்த்தை அழிச்சிட்டு அழிஞ்சிருச்சு. வார்த்தை அதிகமாக கேட்க முடியல. நம்ம பாக்யராஜ் சார் வந்து இன்ன வரைக்கும் அவர் குருநாதர் பாரதிராஜா அவர்களை பேர் சொன்னதே இல்லை. எங்கள் டேரக்டர் எங்கள் டேரக்டர் நான் எத்தனையோ சபையில் பார்த்துருக்கேன். சரி, சபையில் தான் சொல்கிறாருன்னு பார்த்தா பொதுவாக பேசும்போது கூட நான் எங்கள் டைரக்டரை கிழக்கு வாசல் இது கிழக்கு முறையில் ஒர்க் பண்ணும்போது அப்போ இன்ன வரைக்கும் அவர் எங்கள் டைரக்டர் எங்கள் டைரக்டர் தான் சொல்லுவார் தவிர அவர் பேரை உச்சரித்தது இல்லை. இதுதான் சார் குரு விசுவாசம், குரு மேலே உள்ள பக்தி. அந்த காலத்தில் மனைவி வந்து புருஷன் பேர் சொல்ல மாட்டாங்க, அது வந்து பதிபக்தியா, இது குரு பக்தி. அதனால் இந்த குரு சிஷ்யங்கிற வார்த்தை போச்சு. நான் வந்து இப்போ என்ன நம்ம என்னை பற்றி பெருமை சொல்லிக்கக்கூடாதுன்னு இன்ன வரைக்கும் என்னை குருநாதர்னு சொல்லுவார் ராமநாதன் சார். இருந்தாலும் நான் பேர் சொல்லிவிடுவேன், என் குருநாதர் ராமநாதன் சார் சொல்லுவேன். அவர் அதுக்கும் சொல்ல மாட்டார் சார். ஏன்னா அந்த பக்தி சார். என்னைக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த இயக்குனர் கீழே நம்ம ஒர்க் பண்ணுறோமோ அப்போ நம்ம சிஷ்யனா நினச்சிட்டு அவர் குருவாக நினச்சி அந்த பக்தி இருந்தால் தான் உருப்பட முடியும். இங்கே வெற்றி வெற்றிங்கிறது வேறு, சாதனைங்கிறது வேறு. இங்கே எத்தனை இயக்குநர்கள் வெற்றி படம் கொடுக்கலாம், பெரிய வசூல் பண்ணலாம். என் படம் முந்நூறு கோடி வசூலாச்சு, நானூறு கோடி வசூலாச்சு அப்படின்னு சொல்லலாம். சாதனை வேறு, வெற்றி வேறு. அதுக்கு இங்கே வெற்றி படம் கொடுத்த எத்தனை இயக்குநர்கள் உதாரணம் இருக்காங்க. சாதனைங்கிறது பாக்கியராஜ் சார். இன்னும் இன்னும் இருபது பர்சன்ட் கழிச்சா கூட அந்த சாதனை பட்டியலில் பா பாரதிராஜா, பாக்கியராஜ், மகேந்திரன் இவங்கெல்லாம் அழிக்க முடியாத பேர் பேர். அது சாதனைங்கிறது, அது லெஜெண்டுங்கிறது. சாரு கூட உட்காந்துருக்கனால சில முறை மேடையில் சொல்லிடுவாங்க, திரையுலக ஜாமான்களேன்ட்டு. நானும் உட்காந்துருப்பேன். நான் ஜாமானா பாக்கியராஜ் சார் பக்கத்தில் உட்காந்தனால என்ன ஜாமான்றோம் எனக்கு. நம்ம ஓகே, நம்ம ஒத்துக்கொண்டு சந்தோஷப்படுக்கிறது.
இந்த மேடையில் தமிழ் சினிமாவினுடைய மிகப்பெரிய ஆளுமைகளெல்லாம் வீற்றிருக்கிறார்கள்.
அதிலும் குறிப்பாக எனது இதயத்துக்கு மிக நெருக்கமான இயக்குனர்கள் பேரரசு ஐயா, அல்ல அண்ணன், எனது மதிப்புக்குரிய அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்கள், எங்களுக்கெல்லாம் சினிமா குறித்த பெரும் சிந்தனையும் அறிவையும் ஊட்டி வளர்த்து ஒரு மானசீக குருவாக இருக்கிற மதிப்புக்குரிய பாக்யராஜ் சார் அவர்கள், எனது சொந்த மண்ணை சேர்ந்த அண்ணன் யார் கண்ணன் அவர்கள், மதிப்புக்குரிய அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள், அண்ணன் பிரபாகரன் அவர்கள், என்னுடைய இனிய நண்பர் பாலசேகர் அவர்கள், இவங்கெல்லாம் இருக்கிற அந்த மேடையில் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நம்பி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் ரெண்டு ஊர் சம்மந்தப்பட்டிருக்கு இந்த நிகழ்வுக்கு வரும்போது. ஒன்று, யார் கண்ணன் அவர்கள். இயக்குனர் ஃபோன் பண்ணி இது மாதிரி உங்களை இந்த நிகழ்வுக்கு யார் கண்ணன் அவர்கள் அழைத்தார் என்று சொன்னபோது, அண்ணன் யார் கண்ணன் அவர்களும் நானும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்கில் யார் திரைப்படம் ரிலீஸ் ஆன போது நாங்கள்லாம் நம்ம ஊருக்காரரு படம் எடுத்திருக்காருன்னு, படம் வேற பெரிய வெற்றி, எங்கள் ஊர் பட்டுக்கோட்டையில் தாறுமாறாக வெற்றி அடைஞ்சு ஓடுது. அப்போ நாங்கள் அப்பையிலேருந்து அண்ணனை வந்து பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாக வந்து படங்கள், அன்பு கட்டளை, இது போல் ராமராஜன் ஐயாவோட படங்கள், இப்படி வரிசையாக பத்து படங்களுக்கு மேலே அவர் வந்து தொடர்ந்து இயக்கிய போது பெரும் கனவோடு நாங்கள் பார்த்த ஒரு இயக்குனர். அவர் வந்து அழைக்கும் போது என்னால் மறுக்க முடியாது. நான் தம்பிகிட்ட சொன்னேன், அண்ணன் கூப்பிட்டாங்கன்னா அது ஒன்றுமே இல்லைப்பா, நான் வந்துடுவேன்ப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் இயக்குனர் சிவகணேசன் அவர்கள் வந்து எனக்கு ஆயக்குடி அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனேயே நான் ஆயக்குடிக்கு பல தடவை போயிருக்கேன். புரட்சியாளர் பழனி பாபா அவர்களினுடைய சொந்த ஊர் அது. அந்த ஊரில் அவருடைய நினைவேந்தல் நிகழ்வுக்காக பல தடவை போயிருக்கேன். என்னை பார்த்த உடனேயே தம்பி சிவகணேஷ் அவர்கள் சொன்னாங்க, அண்ணன் நீங்கள் ஆயக்குடியில் பேசிய போது நான் கேட்டிருக்கிறேன், நீங்கள் ஆயக்குடிக்கு அடிக்கடி வருவீங்க, பழனி பாபாவின் நினைவு நாள் அன்னைக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொன்னார். இந்த ரெண்டு நினைவுகளும் எனக்கு பெரும் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. சின்ன திரைப்படம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. பேரரசு ஐயா அவர்கள் பேசுகிற போது ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. திரைப்படங்களில் இன்றைக்கி அதுவும் குறிப்பாக ஓடிடி தளத்தில் வந்து பார்க்கிற சின்ன திரைப்படங்கள் தான் ஆகச்சிறந்த திரைப்படங்களாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து பல நூற்றுக்கணக்கான ஓடிடி தளங்கள் இன்றைக்கு உருவாகி இருக்குது. அதில் வருகிற திரைப்படங்கள் பெரிய நடிகர்கள் கூட வந்து சின்ன சின்ன கான்செப்டில் ரொம்ப அழகாக வந்து நடிக்கிறாங்க. திரைக்கதை மட்டுமல்ல, அந்த கதை கரு ரொம்ப புதுசாக இருக்குது. அந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் வந்து திரை பெரும் திரைப்படத்தில் எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தை எல்லாம் வெட்டி வீழ்த்தி விட்டு இன்றைக்கி வந்து ஓடிடி என்கிற ஒரு புதிய ஒரு விஞ்ஞான வளர்ச்சி, ஒரு தளம் வந்து நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி புதிய கருத்தை சொல்லுவதற்கு, மக்களோடு நேரடியாக தொடர்பு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து இன்றைக்கி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அந்த வகையில் இந்த திரைப்படம் ஐயையோ திரைப்படமும் நிச்சயமாக வந்து ஏதோ ஒரு புதிய முயற்சியை இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அது
எல்லாருக்கும் வணக்கம் சார். நண்பர் களஞ்சியம் சாரு, பேரரசு சாரு, யார் கரண் சாரு, பிரபாகர் சாரு, எங்கள் தலைவர் பாக்யராஜ் சாரு, இவங்க எல்லாமே வந்து Kalanjiyam sir, Sasi sir, Karunakaran sir எல்லாருமே நாங்கள் ஒரு மரத்து பறவைகள். ஒரே இடத்துல வந்து கூடி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கோம். நிறையா வந்து ஆரம்ப காலத்துலேருந்து வந்தோம். ஒரு விஷயம் சொல்கிறேன், ஐயோ ஐயோ அப்படின்னு ஒரு டைட்டில் வந்து பத்திரிக்கை கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. டைட்டில் பரவாயில்லையே, ஒரு மாதிரி வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்கன்னு பார்த்தேன். இங்கே வந்து பார்த்தா எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன நேர்த்தி, சின்ன சின்ன விஷயங்கள் இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் யார் அசிஸ்டன்ட் சார்னு கேட்டேன். யார் கரண் சார் அசிஸ்டன்ட் சொன்னார். அப்போயே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா யார் கரண் சார் வந்து எல்லாத்துலேயும் ஒரு பர்ஃபெக்ஷனாக இருப்பார். ரொம்ப ஒரு தமிழோட நாங்கள் அடிக்கடி அவரோட தகராறு பண்ணுவோம். ஒரு சின்ன எழுத்து மிஸ் ஆனால் கூட கரெக்டாக பிடிச்சி கேட்பார். ஸோ அப்படிப்பட்டவர்கிட்ட ஒருத்தர் வந்து உதவியாளராக இருந்திருக்காருன்னா நிச்சயமாக வந்து கண்டிப்பாக வந்து அவர் எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டு தான் அவர்கிட்ட வந்து வந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணுச்சு எனக்கு. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, சில பேர் வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்கும். கிட்ட போக போக நமக்கு வந்து அது வந்து சாதாரணமாகி போகும். ஹலோ, அப்படி வந்து நான் பாக்யராஜ் சாரை வந்து தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன். அந்த காலத்தில் நான் வந்து அவருடைய ரசிகர் மன்ற தலைவராக கோயம்புத்தூர் இருந்திருக்கேன். அவரை பார்த்து தான் சென்னைக்கு வந்தேன் நான். இதை வந்து இயக்குநர் சங்கத்தில் தெரிவிக்கணும்னு சொல்லி ஒரு இதுக்காக நான் வந்தேன். ஒரு இயக்குநராக மட்டும்தான் நான் அவரை வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து கிட்ட போகும்போது கூட எனக்கு அந்த பிரமிப்பு மாறவே இல்லை. ஒவ்வொரு செகண்டும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு ஒருத்தர் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு வந்து நிறைய விஷயங்களை நிறைய விஷயங்களை பார்க்கும்போது பேசும்போதும் எல்லா விஷயங்களையும் பார்க்கும்போது தெரிஞ்சுது ரொம்ப நேர்மையானவர். அவருடைய இன்னைக்கு பிரசன்ஸ் வந்து சிவகணேசன் மாதிரி ஒரு புதிய ஆட்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
ஓல்ட் is கோல்டுங்கிறது எனக்கு எப்பவுமே அது நம்பிக்கை உண்டு. என்ன காரணம்னா, டிஸ்கஷன் உட்காந்துருக்கும்போது எதாவது ஒன்று சொல்லும்போது இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக ஒரு சீன் சொல்கிறாங்களோ இல்லையோ, நம்ம ஏதாவது ஒரு சீன் சொல்லும்போது இது நல்லா இருக்குது தம்பி, ஏன்னா இந்த ஒரு இந்த படத்தில் வந்து ஹிந்தி படத்தில் பண்ணியிருந்தாங்க இதே சாயல், ஆனால் அந்த சீன் லைஃப் இருந்தது, அது நல்லா இருந்தது, அதனால் இது எடுபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு ரெஃபரன்ஸ் வந்து பிரமாதமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி ஜிபிஎஸ் அவர் ஒரு பெரிய ரைட்ரு. எனக்கு முன்னால் வரும்போது எல்லாம் சொல்லுவாங்க ஸ்க்ரீன் ப்ளே அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் டிஸ்கஷனில் வந்து உட்கார்ந்தார். அவர் உட்காரும்போது அதே மாதிரி தான் ஒரு சீன் சொன்னோம்னா அடுத்த நாள் வந்து உடனே ஒரு புக் எடுத்து வந்துடுவார். என்னென்ன ஃப்ரெஞ்சில் ஒரு நாவல் வந்தது, அது வந்து நீங்கள் படிக்க சான்ஸ் இல்லை, இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் ஆகி உங்களுக்கு படிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, நான் படித்தேன் நேற்று நீங்கள் ஒரு சீன் பேசுனீங்களே அந்த சீனுங்கிறது வந்து ஏறக்குறைய இந்த மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நல்ல நல்ல விஷயங்களை வந்து அந்த கொஞ்சம் ஏஜ் ஆகியிருந்தால் கூட அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கைடு பண்ணுவாங்க. அதனால் நமக்கு யங்ஸ்டர் தான் நமக்கு உதவுவாங்கன்னு இல்லை, ஓல்டு பீப்புளும் வந்து அவங்களுடைய அனுபவங்கள் வந்து நமக்கு எவ்வளோ விதத்தில் நமக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். எனக்கு அந்த அனுபவங்கள் தான் ரொம்ப கை கொடுத்துட்டு. அதே மாதிரி இந்த ஐயோ டைட்டில் வச்சுருக்கீங்களே, இந்த டைட்டில் என்னென்னா எப்பவுமே ஐயோ அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய சோகம், பெரிய ஒரு பெயின், எதிர்பாராத ஒன்று வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வரும்போது தான் ஐயோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங் இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்தாலும் எவ்வளோ பெரிய சமாச்சாரம் நடந்தாலும் அடுத்து அதுதான் பெரிய காமெடி ஆகி போகும். முதல்ல பார்த்தா ஒரு பெரிய ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கும் அந்த ஐயோ அப்படின்னு சொல்கிற மாதிரி, அடுத்தது பார்த்தா அதே பெரிய பயங்கர காமெடி ஆகி போகும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் வந்து வில்லேஜ்லேருந்து வந்தவர், வேலைக்கு வேணும்னு கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்து விட்டுருக்காங்க. அவரை கூப்பிட்டு போய் லாரி கிளீனர் இதில் கொஞ்ச நாளைக்கு போகட்டும்னு சொல்லி போய் விட்டுருக்காங்க. லாரி கிளீனராக இவர் போயிட்டு இருந்திருக்காரு. அது என்னென்னா இந்த பெட்ரோல் டீசல் லாரி அது இருக்குது, அதுதான் அது ஓட்டிகிட்டு போகிற ஒரு டிரைவர் கூட இவர் அசிஸ்டண்ட்டாக போயிருக்காரு. அது பின்னால் அந்த டேங்க் இருக்கும், முன்னால் தனியாக பாக்ஸு டிரைவர் உட்காந்துட்டு ஓட்டிகிட்டு போகிற மாதிரி தனி பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் நைட்டை வீட்டில் போயிட்டுருக்காங்க. ஃபாஸ்ட்டாக வந்தது டிரைவருக்கு வந்து அந்த இடம் திடீர்னு டேர்னிங் வருது அப்படிங்கிறது தெரியல. பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்துருக்காரு. அவசரமாக பிரேக் அடித்தா அந்த டேர்னிங்கில் பின்னால் அது ஃபுல் வெயிட் இல்லையா பெட்ரோல் அந்த இதோடு இருக்கிறது, அந்த டீசல் இது இவர் பெட்ரோல் அடிச்சதுக்கு முன்னால் தான் இதாகும், பின்னால் வந்து அந்த வெயிட்டில் அடித்தது பாருங்கள். இவர் தனியாக புட்டுக்கிட்டு போயிட்டார், முன்னால் இந்த பாக்ஸு அந்த இது பெட்ரோல் டின்னு அது தனியாக போய் பெட்ரோல் டேங்க்கு எல்லாமே ரோட்டு விட்டு போய் அந்த பக்கம் வயல்வெளியில் அப்படி விழுந்துருச்சு. விழுந்தா மொக்கை அடி. டிரைவரை அப்படியே பார்க்குறான், டிரைவர் இவனை பார்க்குறாரு. அப்புறம் என்னடான்னா எப்படியாவது கொஞ்சம் எழுப்ப முடியுமான்னு, ஒரு இன்ச்சு கூட என்னால் நகர முடியல அப்படின்னு. அவர் நீங்கள் தான் பண்ண முடியுமா, கஷ்டம். இப்போ ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே படுத்துருக்காங்க, யாராவது வந்தால் தான் உண்டு அப்படின்னு. அப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த வயலில் வந்து நைட்டில் இந்த நடம் மாற்றி விடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, வாய்க்கால் தண்ணி வரப்பில் வந்துட்டு இருக்கும் இல்லையா, இப்போ இது ஒரு ரெண்டு ஏக்கரை பாஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த வரப்பை வந்து நிறுத்தி வரப்பில் மாற்றி விடுவாங்க, மடம் மாற்றி விடுறதுன்னு. இவன் ராத்திரியில் லைட்டு இல்லையில பந்தம் தான் வருவான். அந்த பந்தத்தை எடுத்துகிட்டு வந்தவன் வரப்பு மாற்றி விடலான்னு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் இவன் உளுந்துருக்க இடத்துல சரி யாரோ ஒருத்தர் வர்றான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவன் உளுந்து அந்த பந்தத்தை அந்த வரப்போரமாக வச்சுட்டு மம்முட்டி எடுத்து மாற்றுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்துருக்கான். அது என்னாச்சுன்னா சாஞ்சிருச்சு.
அது சாஞ்சொன்னி தண்ணியில் குப்புன்னு தீ பிடிச்சது. அவன் அப்படியே ஷாக் ஆகிட்டான். அந்த தீ அப்படியே கப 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 கபன்னு போக ஆரம்பிச்சோன்னே அவனுக்கு என்ன தண்ணி தீ பிடிச்சிட்டு அது பாட்டில் போகுதுன்னு உடனே அவன் ஓடுறான் ஊருக்குள்ளே. இந்த ரெண்டு ஒரு இன்ச்சு கூட நகர முடியாதுன்னு படுத்து இப்படியே பார்க்குறாங்க, என்ன ஏதோ நெருப்பு வருதுன்னா. அப்புறம் பார்த்தா அது நம்மளை நோக்கி தான் வருது அப்படின்னா, என்னடா அது நம்மளை தூக்கி தண்ணி என்ன எரிஞ்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்குன்னு என்னென்ன. அப்போ தான் பார்த்தானுங்க இந்த டேங்க் உடஞ்சி அந்த த அது பெட்ரோல் அது போயிடுச்சு, அந்த இதில் கலந்து அப்படி போயிடுச்சு. இப்போ நெருப்பு பிடிச்சுன்னு நேரம் இங்கே தான் வருது. எங்கே டேங்க் இவன் பக்கத்தில் தான் இருக்குது. வருது வருதுன்னு உடனே ஒரு இன்ச்சு கூட அப்படின்னு நினச்சாங்க பாரு. வந்து அந்த டேங்கிட்ட வந்தது. அப்புறம் டமால்னு சவுண்டு கேட்டு ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் ஓடி வந்தாங்க. ஓடி வந்ததுக்கப்புறம் பார்த்தா என்னடா இவங்க இங்கே டிரைவரு அப்படின்னா, இவன் இங்கே இப்படி ரோடுன்னா இந்த பக்கம் குழியில் விழுந்து கிடந்தாங்கல்ல, இப்போ அந்த பக்கம் குழியில் விழுந்து கிடக்காங்க ரெண்டு பேரும். எப்படி எந்திரிச்சான் இவன், அவனுக்கு கை விடுன்னு இவன் அவனுக்கு கை விடுனா. ஆனால் அந்த டேங்க் வெடிக்க போகுதுன்னு எந்த ஸ்பீடில் எந்திரிச்சாங்க, எப்படி அங்கே போய் விழுந்தானுங்கன்னு தெரியல. அப்புறம் விழுந்துட்டு நம்ம பக்கம் இது இல்லை இல்லையா, நம்ம தான் அந்த ஸ்பீடில் வந்துட்டோம். அந்த ஐயையோன்னு சொல்லி அவ்வளோ நேரம் பயந்துக்கிட்டு இருந்தது. கடைசியில் பார்த்தோம்னா அவங்களுக்கு லைஃப்பில் மிகப்பெரிய காமெடி ஆகிப்போச்சு. அந்த கிராமத்துக்காரன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். சொல்லும்போது எனக்கு நினச்சி நினச்சி பார்க்குறேன் சிரிப்பு.
மாட்டிக்கிறோமோன்ட்டு வந்தோம். ஆனால் ஐயையோ உண்மையிலுமே ஒரு சிறப்பான ஐயையோவாக இருக்குது. அதுக்கு எல்லாருமே வந்து ஒரு கைத்தட்டல் கொடுத்துருவோம். ஐயையோ இயக்குனர் அவர்களுக்கும், ஐயையோ தயாரிப்பாளர் அவர்களுக்கும், ஐயையோ கதாநாயகி கதாநாயகிகள் வரலையா, அவங்க கான்செப்ட் அந்த மாதிரி இல்லை. அப்புறம் அவங்க எல்லாம் எதுக்கு நடிச்சிருக்காங்க? ஸோ ஒரு புது கான்செப்டில் எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு நான் பேசணுன்னே ரிலீஸ் பண்ணுறோம். அதாவது பாக்கியராஜ் சார் ரசிகர் வந்து ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறார். அவங்க தயாரிப்பாளரோட அப்பா வந்து பாக்கியராஜ் சாரோட ரசிகர்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் பேரே பாக்கியராஜன்னு வச்சுருக்காங்க அவங்க அப்பா இல்லை. அதாவது சினிமா வந்து எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்யுதுங்கிறதுக்கு இது உதாரணம். ஒரு படைப்பாளிக்கு மரியாதை கொடுத்து ஒரு தயாரிப்பாளருக்கு பேரே வைத்திருக்கிறார் அவங்க அப்பா அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம். அண்ணன் பாக்கியராஜ் அவர்களுக்கு இது மிக்க மிக்க வந்து இந்த மாதிரி ஒரு புகழ் புகழ் வந்து எல்லாருக்குமே அமைஞ்சிடாது. ஸோ அவர் எல்லா விதத்துலேயும் பாக்கியராஜ் சார் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து மெய்சிலிர்க்க வைத்த ஒரு விஷயம் என்னென்னா, தனது குருநாதருக்கு பாத பூஜை பண்ணது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரி விஷயம்.
இந்த குருநாதர் வந்து எப்படின்னா, அவர் யார் படத்துலேயே தன்னை யாருன்னு காட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறவர். அவர் சாதாரண ஆள் இல்லை, ஒரு அருமையான கவிஞர், ஒரு நல்ல மிகச்சிறந்த படைப்பாளி. ஸோ அவருடைய படங்களில் பணிபுரிந்து உதவியாளராக இருந்து இந்த படத்தை இயக்கியிருப்பது அடுத்த சிறப்பு. அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். மொத்தம் இதில் பார்த்த டைட்டிலில் ரெண்டு பேர், மூணு பேர் மியூசிக் டைரக்டருங்க, மூணு பேர் டைரக்டருங்க. ஒரு வித்தியாசமான படைப்பாக இருக்குது. கேட்டேன், எங்கே ஹீரோ ஹீரோயின்னு, எங்கள் கான்செப்டில் அது கிடையாதுன்ட்டார். எல்லா க கதாபாத்திரங்கள் மட்டும்தான் இருக்குது இல்லையா? மெயின் ஹீரோ மெயின் ஹீரோயின்னு யாரும் இல்லை. மிகச்சிறப்பாக இருக்குது. இந்த தலையை வெட்டுற மாதிரி எடுத்திருந்தீங்க பாருங்கள், அதை விடமாட்டீங்க போல இருக்குது. ரஜினி சார் ஒரு படத்தில் வெட்டினார், நான் அவர் தான் வெட்டுவார், நாங்கள் அதுக்கு முன்னாடியே வெட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டிருக்கீங்க. அது கதையோடு ஒட்டி வந்திருந்தால் அது சிறப்பாக இருக்கும். பொதுவாக ஏதோ ஒன்று சொல்ல வர்றீங்கன்றது மட்டும் தெரியுது. அதுக்கு மேலே கேட்டுட்டா ஐயையோ எனக்கு தெரியாதுன்றோம். என்ன டைரக்டர் ஏதோ சொல்ல வர்றீங்க, நீங்கள் சொல்ல வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கட்டும். எங்கள் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தில் இந்த நிகழ்வு நடப்பது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கும் மூ மூவருக்கும், உங்கள் பேர் சிவ சிவகணேஷ், அப்புறம் ஹரிக்குமார், அப்புறம் ராஜேஸ்வரி அம்மா. அவங்க எங்கே அவங்க? உங்கள் பேரே ராஜேஸ்வரி பாக்கியராஜா? நான் உங்களை லேடின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஐயையோ, இப்படி பொசுக்குன்னு இது டைட்டில் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. சரி, ஒரு சண்டே ஈவினிங்கு எல்லோரும் நாங்கள் வீட்டில் இப்போ சண்டே ஒரு நாள் தான் எல்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். ஐயையோ அதையும் இங்கே எடுத்துட்டீங்களேன்னு நினச்சோம். ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நிகழ்வுக்கு வந்த ஒரு திருப்தி இருக்குது. இந்த திரைப்படம் நீங்கள் எதை நோக்கி இப்போ இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்கீங்கன்றது எனக்கு தெரியாது. மிகச் சிறப்பான இந்த திரைப்படம் சிறப்பாக அமைய வேண்டும், நல்லபடியாக ரிலீஸ் ஆகி மக்களுக்கு சென்று சேர வேண்டும். இதில் பங்கு பெற்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் தயாரிப்பாளருக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.